ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழி கழுவிட்டு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். குக்கர் சூடாகிட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த நாட்டுக்கோழிக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். சேர்த்துருக்கேன், சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இலை, பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் பொடியை நல்லா செவக்கிற அளவுக்கு வதங்கணும், வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு செவக்கிற வரைக்கும் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளி, அதை சேர்த்து வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா மசிய வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்குவோம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் இந்த ஸ்மெல்லாம் வராது, கோழியோட ஸ்மெல்லு. மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலே வெந்துருச்சுன்னா இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் வராது. வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும் நல்லா பாதி வெந்து கலர் மாறிடுச்சு. தனி மிளகாய்த்தூள் நான் வந்து 3/4 கிலோ கோழி, அதுக்கு வந்து நான் 2 ஸ்பூன், ஒரு சின்ன இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பொடியிலே நான் சீரகமும் சோம்பும் சேர்த்தே அரைச்சிருக்கேன். இந்த பொடியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் பாருங்கள். இந்த பொடியை நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வர இந்த எண்ணெயில் கிண்டி விட்டுக்கணும். நாட்டுக்கோழி நிறைய சத்து இருக்குது. பிராய்லருக்கு பதிலாக இதை வாங்கி சாப்பிட்டா நல்லது. பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன்.
தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கிறோம். இந்த கோழியை விட கொஞ்சம் கூட இருந்தால் போதும். இது வந்து குக்கரில் வச்சாதான் நல்லா வேகும், லேட் ஆகும். நான் பிராய்லர் மாதிரி இல்லை, அதனால் குக்கரில் வச்சா சீக்கிரம் வேகும். சட்டிலையும் வைக்கலாம், ஒரு அரை மணி நேரமாவது ஆகும் வேக. அதனால் குக்கரில் வச்சு 3 விசில் வச்சுக்குவோம். 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். பார்ப்போம், நல்லா வெந்துருச்சு பாருங்க, பார்த்தாலே தெரியும் நல்லா கலண்டுருச்சு. இதை வந்து ஒரு சட்டியில் ஊற்றி நல்லா வறுத்துக்குவோம். ஒரு சட்டி இருப்பு சட்டி வச்சுட்டேன், அதில் ஊற்றிக்குவோம். இது நல்லா தண்ணியெலாம் வற்றி வரட்டும். நல்லா தண்ணியெலாம் வற்றிருச்சு. வந்து பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நாட்டுக்கோழிக்கு பெப்பர் போடணும். போட்டால் நல்லா கவுச்சி ஸ்மெல் வராது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.